எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மனைவியோட தேவையும் ஆசையை பூர்த்தி பண்ண முடியலன்னா கல்யாண வாழ்க்கை விவாகரத்தில் போய் முடிஞ்சிடும். நான் சகோதர சகோதரிகளுக்கு கேட்டுக்கிறது என்னன்னா, நீங்கள் உங்கள் ரகசியத்தை சீக்ரெட்டாக வச்சுக்கிட்டு வாழ்க்கையை வீணடிச்சிடாதீங்க. ஏன்னா நான் என்னுடைய ஒரு அற்புதமான மருந்தை உங்ககிட்ட சொல்ல போகிறேன். அதில் இருக்கிற மூலிகை மருந்தால் வீக்னஸ் மட்டும் கிடையாது, உங்களுடைய வேகமும் எனர்ஜியும் அதிகமாயிடும். உங்களுடைய புத்தம் புதிய மூலிகை மருந்தை யூஸ் பண்ணி தான் ஆப்பிரிக்கன் இளைஞர்கள் பல வருஷம் ஆரோக்கியமாக இருக்காங்க. ஆப்பிரிக்கா கண்டத்தில் இருக்கிற எல்லா ஆண்களுக்குமே ரொம்ப பெரிய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, அவன் 30 வயசுக்கு மேலே தன்னுடைய மனைவியை சந்தோஷப்படுத்த முடியறதில்ல. ஆனால் லிவ் மஸ்டாங்கில் ஸ்பெஷலாக உகாண்டாலேருந்து கொண்டு வரப்பட்டிருக்கிற முலாண்டோ ஹெர்பை யூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் ஆப்பிரிக்கன் இளைஞர்கள் மாதிரி நீங்களும் அதிபயங்கரமான சக்தியை ஃபீல் பண்ணுவீங்க. வயதாகும் போது ஏற்படுற உடல் உபாதைகள் எல்லாத்துக்குமே இது ரொம்ப சரியான தீர்வை கொண்டு வருது. எனர்ஜியும் வேகமும் இல்லைன்னு உங்கள் மனைவி ரொம்ப கவலைப்பட்டாங்கன்னா அப்போ இந்த மாத்திரை உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க, வாழ்க்கை இனிமையாக இருக்கணும்னா தாம்பத்திய உறவு திருப்திகரமாக இருக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் லிவ் முஸ்டாங் எடுத்துக்கோங்க. 60 வயசுக்கும் மேலே இருக்கிற ஆண்களுக்கு 3 மாதத்துக்கும் மேலே இருக்கிற ஒரு கோர்ஸ் சக்தியை மட்டும் அதிகப்படுத்தாம உடம்புல இருக்கிற வீக்னஸை மொத்தமாக இல்லாமல் பண்ணிடும். ஏன்னா இதில் தான் மலையிலேருந்து கொண்டு வரப்பட்டிருக்கிற ஷிலாஜி, அதை நம்ம யூஸ் பண்ணால் சக்தியை இழந்த பேஷண்ட்ஸ் எல்லாருக்கும் 70-80% நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அப்புறம் ED, PE 70% மாதிரியான பிரச்சனைகள் நிறைய ரிசல்ட் கிடைச்சிருக்கு. அதை நான் சொல்லலை, அது கிளினிக்கல் டெஸ்ட் தான் ப்ரூவ் பண்ணியிருக்கு. இந்த புது மூலிகை மருந்தை நீங்கள் வெறும் சர்வசாதாரண மூலிகை மருந்துன்னு நினச்சிடாதீங்க. இதை லேபில் கிளினிக்கல் டெஸ்ட் பண்ணிட்டு தான் சேர்த்துருக்காங்க. ஏன்னா இதால் ஏற்பட போகிற பெனிஃபிட்ஸை பற்றி பயோகெமிஸ்ட்ரி எக்ஸாமினேஷன் வரைக்கும் செஞ்சுருக்காங்க. இதில் இருக்கிற மூலிகை மருந்தை சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. இது ரொம்ப பிரபலமான ஜெர்மனோ ஃபார்மசூட்டிக்கல் ரிசல்ட் ஃபேஸ் பண்ண ஒரு ரிப்போர்ட் வரைக்கும் வந்திருக்கு. அது மிகப்பெரிய சித்த வைத்திய ஏடுகளில் எழுதி வச்ச மாதிரி மூலிகை மருந்துல தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓக்ஷுடா, ஷதாவரி, ஸ்பாஞ்ச் பீச், சஃபீர் முஸ்லி, அஸ்வகந்தா இதோட பெனிஃபிட்ஸை பற்றின இதிகாசத்தை தான் எழுதியிருக்காங்க. வீக்னஸை இல்லாமல் பண்ணிடும். இதில் 2 டேப்லெட்டை காலையில் பாலோட சேர்த்து சாப்பிடுங்க. சூரியன் உதிச்ச நிமிஷத்துல இருந்து சூரியன் மறையிற நிமிஷம் வரைக்கும் நீங்கள் ரொம்ப ஸ்போர்ட்டிவாக எனர்ஜியாக இருப்பீங்க. உங்கள் வீக்னஸ் எதுவும் இருக்காது. பிரைவேட் பார்ட் ரொம்ப சோர்வாகவும் இருக்காது. 2 விதத்தில் இது ரொம்ப செயல்படுது. இதை யூஸ் பண்ணீங்கன்னா ஈடி மட்டும் இல்லை, எல்லா விதமான பிரச்சனைகளையும் இது ஈஸியாக சால்வ் பண்ணிடும். எந்தெந்த உறுப்பில் எந்தெந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, ரத்தத்தில் DHA லெவலுடைய அளவு அதிகமாக்குது. அதன் குறைவால தான் ஆண்களில் எழுச்சிய உணர்ச்சியும் இல்லாமல் போகுது, சக்தியும் இல்லாமல் போகுது. உங்கள் மனைவியை உடல் உறவுல கஷ்டப்படுத்தாமல் சந்தோஷப்படுத்துங்க. அந்த விஷயத்தில் நீங்கள் எதுவுமே கவலைப்படாதீங்க. எழுச்சிய வேகமும் உங்களுக்கு நிறையவே கிடைக்கும். கவலையே இல்லாமல் குதிரை வேகத்தில் உங்களால் பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியும். வயதாகும் போது ஏற்படுற பிரச்சனைகள் உறவுக்குள்ள இடைவேளை ஏற்படாமல் பார்த்துக்கோங்க. லிவ் மஸ்டாங் யூஸ் பண்ணுங்க. அதை ஆர்டர் பண்ணுறதுக்காக ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்க.
சோ மேம், உங்ககிட்ட நான் கேட்க விரும்புறது என்னன்னா, உங்க ஹஸ்பண்ட் கூட ரிலேஷன்ஷிப் ஃபர்ஸ்ட் எப்படி இருந்தது?
முதல்லலாம் என் ஹஸ்பண்ட் என் கிட்டவே வர மாட்டாரு. அதாவது காதல் இல்ல, ரொம்பவே சண்டை நடந்துட்டு இருக்கும் எங்க நடுவுல.
இப்போ உங்களுக்கு என்ன வித்தியாசம் தெரிஞ்சிருக்கு?
லிவ் மஸ்டாங் எடுத்ததுக்கு அப்புறம் இப்போ எல்லாமே நல்லாவே இருக்கு. நானும் என் புருஷனும் ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். எங்க சந்தோஷமான லைஃப்ல ஒரு துக்கமும் கிடையாது.
அதாவது ஃபர்ஸ்ட்டை விட எல்லாமே பெட்டரா இருக்கு. என் ஹஸ்பண்டும் என்ன சந்தோஷமா வச்சுக்கிறாங்க.
எங்க நேயர்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, இத பாக்குற மகளிர் தன்னோட ஹஸ்பண்ட்களுக்கு ஒரு தடவையாவது லிவ் மஸ்டாங் கண்டிப்பா கொடுக்கணும்னு. உங்களுக்கு கண்டிப்பா வித்தியாசம் தெரியும். நீங்களும் எங்களை மாதிரியே சந்தோஷமான வாழ்க்கை வாழலாம்.
Thank you so much ma'am, உங்க எக்ஸ்பீரியன்ஸ் எங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டதுல. Thank you.
ஆனா சில காலம் கழிச்சு அவர் என்கிட்ட நெருங்காமையே இருந்தாரு. இதுக்கு காரணம் அவருக்கு வேலையில இருந்த சுமைன்னு சொன்னாரு. சில நாட்களுக்கு பிறகு அவரோட வேலை சுமை ஒரு சாக்கு போக்குன்னு உணர்ந்தேன். இதுக்காக நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். இதை எப்படி தீர்க்கறதுன்னு தான் எனக்கு தெரியல. இத நான் அவர்கிட்ட நேரடியா கேட்டா அவர் மனசு வருத்தப்படுவாருன்னு நினைச்சேன். அதே நேரத்துல ஊடகங்கள் மூலமா நான் லிவ் மஸ்டாங் கேப்சியூல் பத்தி கேள்விப்பட்டேன். நான் முதல்ல ரொம்ப பயந்துட்டேன். அதில் தரப்பட்ட நம்பருக்கு ஃபோன் போட்டு நான் பேசினேன். ரொம்ப நம்பிக்கையா நான் அந்த கேப்சியூலை ஆர்டர் பண்ணேன். நான் தினமும் ராத்திரியில அவருக்கு ஒரு கேப்சியூல் கொடுக்க ஆரம்பிச்சேன். இத பயன்படுத்த ஆரம்பிச்ச சில நாட்களிலேயே எங்கள் உடல் உறவுல மாற்றம் வருவதை பார்த்தேன். மெல்ல மெல்ல எங்களிடையே இருந்த இடைவெளி குறைய ஆரம்பிச்சது. நான் லிவ் மஸ்டாங்க பரிந்துரைக்கிறதுல எனக்கு எந்த தயக்கமும் இல்ல. லிவ் மஸ்டாங் எங்கள் வாழ்க்கையில கொண்டு வந்த மாற்றத்தை நிச்சயமா உங்க வாழ்க்கையிலயும் கொண்டு வரும்.